காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பொதுவான தர்மங்கள் பகுதியில் பகுதி நாற்பத்தி ஏழு சாமானிய தர்மங்கள் அனைவருக்கும் பொதுவானவை தியானத்தில் ஒருமுகப்படுவதற்கு பெரிய இடைஞ்சல் என்ன இந்த மனசு ஓயாமல் ஆடிக்கொண்டிருப்பதுதான் மனதினால்தான் எல்லாவிதமான கஷ்டங்களும் உண்டாகின்றன மனதில் ஏற்படும் ஆசையே அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் ஆசைப்படாதே என்று இந்த மனசை இழுத்து பிடித்து நிற்க வைக்க முடியவில்லை நாம் ஒரு வஸ்துவை நினை என்று இந்த மனசிடம் சொன்னால் அது ஏதோ சொற்பகாலம் அதை நினைப்பது போல இருந்து வேறு எங்கோ பாய்ந்து விடுகிறது தியானம் சாந்தி என்றெல்லாம் நான் உபன்யாசத்தில் சொல்கிற போது ஒரு க்ஷணம் உங்கள் மனம் அடங்கினார் போல் தோன்றும் ஆனந்தமாய் இருக்கும் ஆனால் அடுத்த க்ஷணமே மனம் எங்கோ ஓடி சாந்தி குலைந்து போகிறது பேசாமல் இரு என்று கட்டளை போட்டு வாயை மூடிக்கொண்டுவிட்டால் விட்டால் அது ஓரளவாவது பேசாதிருக்கிறது பார்க்காதே என்று உத்தரவு போட்டு கண்ணை மூடிக்கொண்டுவிட்டால் விட்டால் கண் ஓரளவாவது பார்க்காமல் இருக்கிறது ஆனால் இந்த மனத்திடம் மட்டும் நினைக்காமல் இரு என்று எவ்வளவுதான் முட்டிக்கொண்டாலும் அது கேட்பதில்லை நாம் நினை என்றால் மனம் நினைக்க வேண்டும் நினைக்காதே என்றால் நினைக்காமல் இருக்க வேண்டும் அப்போதுதான் நமக்கு மனம் சுவாதீனமாயிற்று நமக்கு சித்த சுவாதீனம் இருக்கிறது என்று அர்த்தம் இப்போது பைத்தியங்கள் என்று சிலரை குறிப்பிட்டு அவர்கள் சித்த சுவாதீனம் இல்லாதவர்கள் என்கிறோமே உண்மையில் நம்மில் யாருக்குமே சித்த சுவாதீனம் இல்லைதான் பைத்தியம் வாயை அடைக்காமல் பிதற்றிக் கொண்டே இருக்கிறது என்றால் நாமும் மனதை அடக்காமல் அது பிதற்றல் வழியில் போகத்தான் விட்டிருக்கிறோம் நமக்கு சித்த சுவாதீனம் வந்துவிட்டால் எப்படி இருக்கும் தெரியுமா எத்தனை வலி ஏற்பட்டாலும் வலி என்று நினைக்காதே என்றால் மனம் வலியை பொருட்படுத்தாமல் இருந்துவிடும் எதிரிலே புலி வந்து உருமினால் கூட மனத்திடம் பயப்படாதே என்றால் அது பயப்படாமலே இருக்கும் இப்போது நாம் காரணம் இல்லாமல் அழுது கொண்டிருக்கிறோம் மனசு வசப்பட்டு விட்டாலோ அழுகைக்கு காரணமாக எத்தனை துக்கம் வந்தாலும் கூட அது சிரித்து கொண்டிருக்கும் ஆத்திரமூட்டும்படி என்ன நடந்தாலும் அது கோபமே இல்லாமல் சாந்தமாயிருக்கும் முதலில் மனசை இப்படி அப்படி போகாமல் நல்ல விஷயத்தில் நினைவை செலுத்தும்படி செய்ய வேண்டும் எண்ணெயை விட்டால் அது எப்படி பிசிறில்லாமல் ஒரே இழையாக விழுகிறதோ அது மாதிரி மனம் நல்ல நினைவில் ஒருமுகப்பட்டு செல்ல வேண்டும் சுவாமி சுவாமி என்ற நல்ல வஸ்துவை அப்படியே நினைத்து கொண்டிருக்கும்படி மனத்தை அப்பியாசப்படுத்த வேண்டும் அதன் பிறகு நினைக்கிறோம் என்பதும் போய் சுவாமியிலேயே கரைந்து சுவாமியாகவே ஆகிவிடுவோம் இப்படி மனசை அடக்குவதுதான் யோகம் என்பது சாவதற்குள் இந்த மனசை அடக்க ஒரு வழி தேடியே ஆக வேண்டும் இல்லாவிட்டால் மறுபடி பிறப்புதான் மறுபடி மனசின் ஓயாத ஓட்டம்தான் எனவே இந்த ஜன்மாவிலேயே காமமும் குரோதமும் ஏற்படுவதற்கு எவ்வளவோ ஹேதுக்கள் இருக்கும் போதே இவற்றின் நடுவே மனசை அடக்க முழு பிரயத்தனமும் பண்ண வேண்டும் அப்படி பண்ணி ஜெயித்தவன்தான் யுக்தன் என்கிற யோகி அவன்தான் ஹூகி உண்மையான ஆனந்த ஆத்மா என்கிறார் கிருஷ்ண பகவான் யோகமெல்லாம் ரிஷிகள் சமாச்சாரம் நமக்கு வருமா என்று விட்டுவிடலாகாது ஆகாது மருந்து யாருக்கு வேண்டும் வியாதி உள்ளவனுக்கு உள்ளவனுக்குத்தானே நமக்குத்தான் மனோவியாதி அதாவது மனம் என்கிற வியாதி இருக்கிறது எனவே நாம் தான் அதை அடக்குகிற மருந்தை சாப்பிட்டாக வேண்டும் மனசை அடக்க இரண்டு சாதனங்கள் உண்டு ஒன்று பகிரங்க சாதனம் மற்றது அந்தரங்க சாதனம் வெளிமுகமாக செய்வது பகிரங்க சாதனம் உள்ளுக்குள்ளேயே செய்து கொள்வது அந்தரங்க சாதனம் இரண்டும் வேண்டும் இந்த மடத்தில் வண்டிக்காரன் சமையல்காரன் இவர்கள் வெளியிலும் தீபத்தில் திரி போட்டு தருகிறவன் புஷ்பம் எடுத்து கொடுப்பவன் இவர்கள் பூஜைக்கு பக்கத்திலேயே அந்தரங்கமாகவும் இருக்கிறார்கள் இரண்டு வகையினரும் இருந்தால்தான் மடம் நடக்கும் அப்படியே பகிரங்க சாதனம் அந்தரங்க சாதனம் இரண்டையும் கொண்டு மனத்தை முதலில் நல்லதில் ஒருமுகப்படுத்தி பிறகு ஒன்றையுமே நினைக்காத நிலைக்கு வர வேண்டும் தான தர்மம் செய்வது சந்தியாவந்தனம் யாகம் பூஜை பரோபகாரம் எல்லாம் நல்லதில் மனசை செலுத்தும் பகிரங்க சாதனங்கள் தியானம் என்பதே மிகச்சிறந்த அந்தரங்க நிலை அதற்கு அனுகூலமாக இருக்கிற மற்ற அந்தரங்க சாதனங்கள் ஐந்து அவை அஹிம்சை சத்தியம் அஸ்தேயம் சௌஜம் இந்திரிய நிக்ரகம் என்பவை எவருக்கும் எவற்றுக்கும் கெடுதலே எண்ணாதபடி மனசை அன்புமயமாக செய்து கொள்வது அஹிம்சை மனம் வாக்கு காயம் மூன்றையும் உண்மையிலேயே ஈடுபடுத்துவது சத்தியம் ஆஸ்தேயம் என்றால் திருடாமல் இருப்பது என்று அர்த்தம் அதாவது பிறர் பொருட்களில் ஆசையே எழாதபடி வைராக்கியமாக இருப்பது சௌஜம் என்றால் தூய்மைப்படுத்திக் கொள்வது ஸ்நானம் மடி ஆச்சாரம் ஆகாராதிகளின் சுத்தி எல்லாம் சௌஜத்தில் அடங்கும் இந்திரிய நிகிரகம் என்பது புலன்களை அவற்றின் போக்கில் விடாமல் ஒவ்வொரு இந்திரியத்துக்கும் இவ்வளவுதான் ஆகாரம் கொடுப்பது என்று நிர்ணயமாக வைத்துக் கொள்வது கண் இதை பார்க்கக்கூடாது காது இதை கேட்கக்கூடாது வாய் இதை தின்னக்கூடாது இதை பேசக்கூடாது உடம்பு இந்த பாவத்தை செய்யக்கூடாது என்று தடுத்து நிறுத்துவதே இந்திரிய நிகிரகம் சாதனை செய்வதற்காக மட்டுமே சரீரம் வேண்டும் சரீரம் உயிர் வாழ்வதற்காக இந்திரியங்களுக்கு எவ்வளவு அதமபட்சம் தீனி கொடுக்க வேண்டுமோ அவ்வளவே கொடுக்க வேண்டும் அந்த ஐந்தும் சாமானிய தர்மங்கள் எனப்படும் அதாவது நமது மதத்தைச் சேர்ந்த சகல பிரிவினரும் இவற்றை அனுஷ்டிக்க வேண்டும் என்பது மனு தர்மம்